மழலை குழந்தைகள் முதல் முதியோர் வரை என எல்லா தரப்பினருக்கும் பிரியமான ஒரு அரசியல் தலைவராக இருப்பவர் பிரதமர் மோடி அவர்கள்தான். பிரதமர் என்கிற பகுமானம் சிறிதுமின்றி மக்களிடம் பிரதமர் மோடி காட்டும் அன்பு, பணிவு, கனிவு உள்ளிட்டவைகளால் மோடி மீதான அபிமானம் மக்களிடையே நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகுது. இந்நிலையில் மழலை குழந்தை ஒன்று பிரதமர் மோடி மீது காட்டிய அபிமானம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதாவது பிரதமர் மோடியின் வருகையை எதிர்நோக்கி ஏராளமான மக்கள் சாலையோரம் குழுமி இருப்பதை காணொலியில் பார்க்க முடிகிறது. அப்போது கூட்டத்தில் ஒரு பெண்ணின் தோளில் அமர்ந்து கொண்டிருக்கும் ஒரு சின்னஞ்சிறு குழந்தை கூட்டத்தினர் எழுப்பும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷத்துக்கு பதிலளிக்கும் வகையில் மோடிஜிக்கோ ஜெய் ஸ்ரீராம், அதாவது மோடிஜிக்கு ஜெய் ஸ்ரீராம் என கோஷமிடுகிறது.
ஜெய் ஸ்ரீராம் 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 ஜெய் ஸ்ரீராம்.
குழந்தை அதன் மழலை மொழியில் தங்கு தடையின்றி மோடிஜிக்கோ ஜெய் ஸ்ரீராம் என எழுப்பிய கோஷம் அங்கிருந்தவர்களை அசர வைத்தது. மோடி எனும் மாமனிதனின் அருமையை மழலை பருவத்திலேயே அறிந்து கொண்டதாக இந்த குழந்தையை பலரும் பாராட்டி வருகிறார்கள்.